வணக்கம் நண்பர்களே, மீண்டும் என்னுடைய நூலகத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம் சார்ந்த இரண்டு நூல்களை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். நூல்களை அறிமுகம் செய்வது வழக்கமா நூல் அறிமுகம் ஒன்று தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. நான் நூல்களை அறிமுகம் செய்யலை, அது வழியா சில கருத்துக்களை தான் சொல்ல விரும்புகிறேன். உதாரணமா இந்த புத்தகம் இது பத்திரமா அட்டை போட்டு வச்சிருக்கிறேன். இது Cambridge Dictionary of Philosophy, Robert ஆடிங்கிற பேரறிஞரால் உருவாக்கப்பட்டது. ஏறத்தாழ தொள்ளாயிரம் பக்கங்கள் கொண்டது. ஆனால் என்சைக்ளோபீடியா அளவில் இரண்டு பத்திகளாக போகக்கூடிய ஒரு பெரு நூல் இது. இதுல உலகத்தின் தத்துவ ஞானிகள், தத்துவ கொள்கைகள் எல்லாவற்றையும் வந்து மிக விரிவாக பட்டியலிட்டிருக்கிறார். விரிவாக அப்படின்னா எல்லாத்தையும் உள்ளடக்கி இருக்கிறார். ஆனா ஒரு அகராதியில அல்லது ஒரு கலைக்களஞ்சியத்துல எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கு. ஒவ்வொன்றை பத்தியும் ஒரு அறிமுகம், பத்தி என்று சொல்லலாம். மிகச் சுருக்கமான மிகச் செறிவான ஒரு பத்தி. உண்மையில இந்த இரண்டு வகையில உதவும். ஒன்று, ஒரு குறிப்பிட்ட சிந்தனை என்ன அது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத இதை எடுத்து பார்த்தா ஓ இதுதான் அப்படிங்கிறது ஒரு பெரிய திகைப்போ மகிழ்ச்சியை கொடுக்கும். ரெண்டு, நமக்கு ஏற்கனவே நன்றாக தெரிந்த ஒரு சிந்தனையை இதுல போய் படிச்சு பார்த்தா மிக ரத்தன சுருக்கமா அதை நம்மள்கிட்ட அது திரும்ப சொல்லும். நம்ம மூளையில தொகுத்துக்கிறதுக்கு மிக உதவியா இருக்கும். அதாவது உதாரணம் வைசேஷிகம், இருபது ஆண்டு இருபத்தைந்து ஆண்டுகளாக தத்துவம் படிக்கிற எனக்கு அது நான் நிறைய புத்தகங்கள் படித்த எனக்கு நன்கு தெரிந்த ஒரு கொள்கை இந்திய சிந்தனையில் ஒன்று, ஆறு தரிசனங்களில் ஒன்று வைசேஷிகம். இன்று காலை வைசேஷிகம் பற்றி இதில் பார்த்தேன். ஒரு முந்நூறு வார்த்தைக்குள் அதனுடைய எல்லா ப்ராப்பர்ட்டி எல்லா உள்ளடக்கத்தையும் சுருக்கமாக சொல்லியிருக்கிறார். அற்புதமான ஒரு சுருக்கம். இந்த காலை அந்த சுருக்கத்தால ஒளி மிக்கதாயிட்டு. இந்த டைமண்ட் இருக்க வைரம், அது இவ்வளவுதான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ள போற ஒளி பட்டைகள்ல பட்டு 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 திரும்பி பல ஆயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும்னு சொல்றாங்க. அதனால தான் அது ஜொலிக்குது. அப்படிதான் இருக்கணும். நல்ல கலைக்களஞ்சிய பதிவு என்பது அத்தனை சுருக்கமா இருக்கணும், எல்லாமே இருக்கணும். அதுக்குள்ள முடிவில்லாம நீங்க போறதுக்கு வழி இருக்கணும். ஒரு முத்து, அதை எப்படி சொல்லலாம், ஒரு விதை. ஆலமரத்தோட விதை இவ்வளவுதானே இருக்கும். ஆனா தண்ணி விட்டு முளைக்க வச்சு ஆலமரம் வந்துடும். அப்படிப்பட்ட விதைகள் அடங்கின ஒரு பெரிய விதை கூட இந்த புத்தகம். இது தவிர இந்த புத்தகத்துக்கு இன்னொன்று உண்டு. சும்மா படிக்கிறதுக்காக எடுத்து படிப்பேன். அப்போ ஃபயர்பாக் பத்தி இப்போ எடுத்தோடனே ஃபயர்பாக் வருது. லுத்விக் ஆண்ட்ரியாஸ் ஃபயர்பாக் எப்படி நாத்திக தரிசனம் என்று சொல்லப்படுவதை உருவாக்கினார். பொருள் முதல்வாத தரிசனத்தின் முன்னோடியான சிந்தனையாளர். அது கீழே ஹெகல், காண்ட், மார்க்ஸ், மார்க்சிசம் ஆகிய நாளையும் பார்க்க சொல்லுது. ஹைப்பர் லிங்க் இணைப்பு இருக்கு. இப்போ இதுல இருந்து அதுக்கு போறேன். அவங்க ஃபயர்பாக் பத்தி என்ன சொல்லியிருக்காங்க பார்க்க முடியும். ஹெகல் என்ன சொல்லியிருக்காரு, இது ஒவ்வொன்றும் அதுல எதிரொலிக்குது. இப்படி ஒன்றிலிருந்து ஒன்றாக இதை பயணம் பண்ணிட்டே இருக்கலாம். ஏதோ ஒரு புள்ளியை தொட்டு தத்துவத்தின் ஒரு குறிப்பிட்ட பாதை வழியாக ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். அப்படி ஒரு ஆயிரம் பல்லாயிரம் பாதைகள் இதுக்குள்ள இருக்கு. ஆகவே கலைக்களஞ்சிய வாசிப்பு என்பது ஒரு அறிஞனுக்கு மிக அவசியமான ஒன்று. இப்போ நாங்க தமிழ் விக்கி என்கிற ஒரு கலைக்களஞ்சியத்தை, இணைய கலைக்களஞ்சியத்தை உருவாக்கி இருக்கிறோம். அந்த கலைக்களஞ்சியத்தை எத்தனை பேர் படிக்கிறாங்கன்னு தெரியாது. என்னுடைய இணையதளத்துல ஒவ்வொரு நாளும் அதற்கு ஒரு இணைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு இருநூறு முந்நூறு பேர் கூட அதை படிக்கிறது இல்லை. அது என்ன முக்கியத்துவம் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்லை. நீங்க ஒரு கலைக்களஞ்சிய நல்ல என்ட்ரிக்குள்ள போனீங்கன்னா அதுக்குள்ள இணைப்புகள் இருக்கும். அந்த இணைப்புகள் வழியாக அழுத்தி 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 ஒரு வரலாறை நீங்க பார்க்க முடியும். ஒரு புத்தகத்தை படிக்கிறதை விட சரியான வாசிப்பு கலைக்களஞ்சியங்களை போல ஒரு வகையான பெரிய வாசிப்பு அனுபவத்தை தரக்கூடிய எதுவுமே கிடையாது. நான் ஒரு பெரிய கலைக்களஞ்சிய வாசிப்பாளர், வாசித்துக்கிட்டே இருப்பேன். எவ்வளவு சளி தீர்ந்தாலும் சலிக்காத ஒரு வாசிப்பு எனக்கு உண்டு. இப்ப இணையம் வந்த பு புதுசுல விக்கிபீடியா வாசிப்பு தொடங்கி இன்று வரைக்கும் தொடங்கி கொண்டே இருக்கு. விக்கிபீடியா வாசித்தே தீராது எனக்கு, தொடர்ந்து அதுக்குள்ள போயிட்டே இருக்கேன். அது மாதிரி நிறைய விஸ்டம் லிம்ப் என்கிற ஒரு ஹிந்து வார்த்தைகளுக்கான ஒரு இணைய கலைக்களஞ்சியம் இருக்கிறது. மிக முக்கியமான கலைக்களஞ்சியம் அது. அதுல இந்து தரிசன சம்பந்தமான ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன.
அதற்கு முன்னால, இணையம் வருவதற்கு முன்னால என்கார்டா அப்படிங்கிற ஒரு ஒரு சிடி ராம் ஒன்று இருக்குது என்கிட்ட. அது ஒரு கலைக்களஞ்சியம். அதை தெளிவாக புரிந்து கொள்ளும் பொருட்டு அதில் இருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்களை எல்லாம் நான் தமிழில் மொழிபெயர்த்து அச்சில் ஏறத்தாழ ஒரு நானூறு பக்க அளவுக்கு அச்சு கொத்து வச்சிருந்தேன். புத்தகமாக கூட போடலாங்கிற எண்ணத்துல நானூறு பக்கம் அளவுக்கு, அதாவது என்சைக்ளோபீடியா சைஸில் இந்த புத்தகத்தோட நேர் பாதி அளவுக்கு அந்த கலைக்களஞ்சியத்தை நானே மொழிபெயர்த்திருக்கேன். அதுதான் என்னுடைய நாலெட்ஜ் என்கிற அதிலிருந்து வர்றது தான் கலைக்களஞ்சிய, மகத்தான கலைக்களஞ்சிய வாசிப்பு. நூல்களை படிக்கிறதுக்கு இணையானதல்ல, ஒரு படி மேலானது கலைக்களஞ்சிய வாசிப்பு. இப்போ இந்த புத்தகம் theory and criticism, modern anthology of literature, அதாவது நவீன இலக்கியத்தின் கொள்கைகள், விமர்சனங்கள் ஆகியவற்றை பற்றி ஒரு பெருந்தொகுதி இது. வின்சென்ட் லைச் ஜெனரல் எடிட்டராக இருந்து தொகுத்த புத்தகம். ஏறத்தாழ மூவாயிரம் பக்கங்கள் கொண்டது. மிக மெல்லிய தாளில் கிட்டத்தட்ட தத்துவத்திலும் இலக்கியத்திலும் பயன்படுத்தப்படும் எல்லா கொள்கைகளும் இந்த நூலிலே பேசப்படுகின்றன. ஒரு கொள்கை கூட விடாமல் மிக விரிவான புத்தகம் இது. படித்து தீராத புத்தகம். இந்த ஒரு புத்தகத்தை படித்து முடிப்பதற்கு ஒருவருக்கு ஒரு வாழ்நாள் ஆகும். ஒரு வாழ்நாள். அப்போ ஒரு கேள்வி இருக்கிறது நண்பர்களே, இந்த மாதிரியான நூல்கள் தமிழில் இருக்கின்றனவா? தமிழில் மரபு இலக்கியம் சார்ந்து இந்த மாதிரியான நூல்கள் இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் தமிழ் இயக்கத்திலே பேரறிஞர்கள் இவ்வாறான பணிகளை செய்தார்கள். அவர்களுக்கு பெரிய ஒரு மதிப்பு அந்த சூழலில் இருந்தது. பெரியசாமி தூரன் ஒரு கலைக்களஞ்சியத்தை தானாகவே உருவாக்கினார். வையாபுரி பிள்ளை அவர்கள் ஒரு பேரகராதியை உருவாக்கினார்கள். அதுபோல திருக்குறள் ஆய்வு பதிப்பு ஒன்றை கிவா ஜெகநாதன் கொண்டு வந்தார். அதுபோல பல்வேறு அறிஞர்கள், பி எல் சுவாமி தமிழகத்தின் பண்பாட்டு தகரவுகளை மிகப்பெரிய அளவில் தொகுத்திருக்கிறார். இவர்களெல்லாம் செய்த அந்த சாதனைகள் அறுபதுக்கு பிறகு நின்றுவிட்டன. தமிழில் அப்படி ஒரு அறிவியக்கம் இன்று கிடையாது. ஆனால் அதற்கு பிறகு நவீன அறிவியல், நவீன சிந்தனைகள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து விட்டன. நாட்டுப்புறவியல் என்ற ஒரு புதுத்துறை வந்து வரலாற்று சார்ந்த நம்முடைய பார்வையை மாற்றிவிட்டது. சமூகவியல் மிகப்பெரிய அளவில் பல கிளைகளிடம் இருந்து சென்று கொண்டிருக்கு. இலக்கிய கொள்கைகள்ல இரண்டு பெரும் அலைகள் வந்து முடிந்து விட்டன. ஆனால் அதன் பிறகு அப்படி பெரிய ஒரு வேலை நடக்கவே இல்லை. நவீன இலக்கியத்தை பொறுத்து கூட ஒட்டுமொத்த நவீன இலக்கியத்தை அறிமுகம் செய்யக்கூடிய நவீன இலக்கிய அறிமுகம் என்று ஒரு புத்தகம் தான் இருக்கிறது, நான் தான் எழுதியிருக்கிறேன். ஒட்டுமொத்தமாக நடந்து கொண்டு யாரும் தொகுத்து பார்த்தது கிடையாது.
நவீன இலக்கிய வரலாறு என்பது அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுருக்கமான வரலாறு தான். மொத்தமாகவே ஒரு வரலாறை இதுவரைக்கும் யாரும் எழுதின கிடையாது. நவீன இலக்கியத்திற்கு ஒரு பெரிய வரலாற்று நூல் இன்று வரை எழுதப்படவில்லை. Comprehensive history of modern literature அப்படி ஒரு புத்தகம் இன்றைக்கு வரைக்கும் எழுதப்படலை. அப்போ புத்தகமே கிடையாது, ஒன்றுமே எழுதப்படவில்லை. அறிஞர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் நிராகரிக்கப்படுகிறார்கள். ஆகவே அவர்கள் சுழ சோர்வு அடைந்து அவங்க எதுவுமே செய்யறதில்லை. எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்க அப்படின்னு தோன்றது யாருன்னா, அரசியலில் ஈடுபட்டு அதிகாரிகள், அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமா இருக்கக்கூடியவங்க அல்லது அதிகாரிகள், அவங்க எல்லாத்த இடத்துலையும் போய் உட்காந்துக்கிறாங்க, முட்டாள்தனமா ஏதாவது எழுதுறாங்க. மக்களுக்கு தெரிஞ்சது அவங்க முகம்தான். உண்மையான அறிஞர்கள் மேல யாருக்கு அக்கறை கிடையாது. சில விதிவிலக்குகள் இன்றைக்கு இருக்கு. இப்ப நா மம்முது அவர்கள் இசைக்கு ஒரு தமிழ் களஞ்சியம் போட்டிருக்கார். தமிழ் இசைக்கு ஒரு கலைக்களஞ்சியம், ஒரு பெரும் பணி. ஆக்கா பெருமாள் அவர்கள் நாட்டுப்புற கலைகளுக்கு ஒரு குட்டி கலைக்களஞ்சியம் போட்டிருக்கார், மிகப்பெரிய பணி. அப்படி அங்காங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. அவற்றை நான் கண்டுகொள்வதில்லை, அவற்றுக்கு எந்த மதிப்பும் இல்லை. அவற்றை நாம் மதித்து கொண்டாடும் போதுதான் மேலும் அவற்றில் ஈடுபடக்கூடிய ஆர்வம் அடுத்த கட்ட அறிஞர்களுக்கு வரும். அப்படி ஒன்று தமிழில் நிகழவில்லை. மிகப்பெரிய சோர்வூட்டும் சூழல் இது. ஆனால் வெற்று தமிழ் பெருமிதங்கள், தமிழ்டா என்று நெஞ்சு விரிக்கிறவங்க. அவன் நெஞ்சு விரிக்கிறவன் யாருன்னு பார்த்தா எந்த அடிப்படை அறிவும் இல்லாதவர், எந்த ஒரு பெரிய வாசிப்பும் இல்லாதவர், வெறும் அரசியல் கூச்சல் போடக்கூடியவர். அவர் தான் இந்த சவுண்டுகளை கிளப்பிட்டு இருக்கு. அவங்கள தான் நம்ம வந்து தமிழ் அறிஞர்கள் நினைச்சிட்டு இருக்கோம். தமிழ் அவங்க வாழ வைக்கிறாங்கிற நம்புறோம். தமிழை வாழ வைப்பவர்கள் இதற்கிணையான நூல்களை தமிழில் எழுதுபவர்கள் தான். அந்த தலைமுறை இன்றைக்கு இல்லை. அது உருவாக வேண்டும். அது உருவாத வரைக்கும் தமிழ் வாழவில்லை என்றுதான் அர்த்தம். இப்படிப்பட்ட நூல்கள் தொடர்ந்து தமிழிலே வரவில்லை என்றால் இன்னும் நூறு ஆண்டுகளிலே தமிழில் ஒண்ணுமே படிக்கிறதுக்கு இருக்காது. எப்படி தமிழ் வழியாக ஒருவர் எதை அறிந்து கொள்ள முடியும்? இப்ப நான் ஆங்கிலம் வழியாக தான் இதெல்லாம் படிக்கிறேன். தமிழ் மட்டும் எனக்கு தெரிந்திருந்தால் இந்த புத்தகத்தை நம்ம மோந்து தான் பார்க்க வேணும். இதை தெரியலைன்னா தமிழ் இலக்கியத்தில் இன்றைக்கு இருக்கிற ஒரு விஷயத்தை என்னால் பேச முடியாது. தமிழ் இன்றைக்கு காத்திரமாக ஏதாவது பேசிக்கொண்டிருப்பவர்கள் ஆங்கிலம் வழியாக படிக்கக்கூடியவர்கள். ஆங்கிலம் இன்றி தமிழே புரிந்து கொள்ள முடியாது. தமிழ் இலக்கியத்தை, பண்பாடை, அரசியல் எதையுமே உண்மையிலே புரிந்து கொள்ள முடியாது. அறிவு இயக்கமே சாத்தியம் இல்லை நிலைமைக்கு இன்றைக்கு. எதிர்காலத்திலாவது இந்த மாதிரியான நூல்கள் தமிழ் எழுதப்பட வேண்டும். அது சாத்தியமா? உதாரணமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிற்பங்களுக்கு ஒரு கலைக்களஞ்சியம் உருவாக்கலாம் இல்லையா? அது யார் உருவாக்குவார்கள்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஆலயங்களுக்கும் ஒரு கலைக்களஞ்சியம் உருவாக்கலாம் இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாட்டுப்புற கலைகளுக்கு ஒரு கலைக்களஞ்சியம் உருவாக்கலாம்.
தமிழ்நாட்டில் இருக்கும் வெவ்வேறு வகையான பண்பாட்டு செய்திகளுக்காக ஒரு பண்பாட்டு கலைக்களஞ்சியத்தை உருவாக்கலாம் இல்லையா? இதையெல்லாம் பெரும் பணிகளாக வாழ்க்கை முழுக்க எடுத்து செய்ய வேண்டியது. ஆனால் நாம போற போக்கில் அபிப்பிராயங்களை சின்ன சின்ன புத்தகங்களை எழுதி விடுகிறவர்களை அந்த அபிப்பிராயம் நம்ம அரசியலுக்கு ஒத்து வருவது என்றால் அவர்களை அறிஞர் என்று புகழ்கிறோம். அவர்கள் அறிஞர்கள் அல்ல, வெறும் அரசியல் அபிப்பிராயக்காரர்கள் மட்டும்தான். பெரும் பணிகள் பெரும் பணிகள் நம்ம எதிர்நோக்கி காத்திருக்கின்றன. ஆகவே நான் வந்து மிகுந்த பொறுமையின்மையுடன் அறிஞர்களுக்காக தமிழ் தவம் கிடக்கிறது என்று சொல்லி வந்தேன். அதன் பிறகு இருட்டில் ஒரு சிறு வெளிச்சத்தை ஏற்றி வைப்போம், பெருகுவதென்றால் பெருகட்டும் என்ற எண்ணத்துல தான் முழுமை அறிவு என்ற பெயரில் ஒரு அமைப்பை உருவாக்கி இந்த அடிப்படைகளை அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். அதாவது நவீன ஓவியங்களை பற்றி ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் யார் ஏ வி மணிகண்டன் அவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்கு வரலாம். மூன்று நாள் பயிற்சி வகுப்பில் நவீன ஓவியத்துடைய கலை கொள்கைகள் அவருக்கு தெரிய வரும். அந்த கலை கொள்கைகளின் அடிப்படையில் தமிழ் நவீன ஓவியங்களை பற்றி அவர் ஒரு அறிஞராக நின்று எழுதும் நூல்களை உருவாக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கும். ஒரு திறப்பு தான். ஜெயக்குமார் அவர்கள் கற்றுக் கொடுக்கும் நவீன பார்வையில் மரபார்ந்த சிற்பக்கலையை பார்க்கும் பயிற்சி மூன்று நாள் நடக்கிறது. நீங்க அதுக்கு வந்தீங்கன்னா தமிழ்நாட்டின் இந்தியாவின் சிற்பக்கலை உங்களுக்கு திறந்து கொள்ளும். அதிலிருந்து போய் எவ்வளவோ பணிகளை ஆற்ற முடியும். வாழ்நாள் பணியான சிலவற்றை செய்து முடிக்க முடியும். இன்னொன்று, அப்படி ஒரு பணி என்ன கிடைக்கும் என்று தோன்றுகிறது உங்களுக்கு? ஆம், இன்றைய சூழல் ஒரு முன்னைத்தனமான சூழல். இன்றைக்கு இலக்கியவாதிகள் என்று தங்களை நம்பிக்கொண்டிருப்பவர்களே சமூக வலைத்தளங்களிலே சில்லறை அரட்டையிலே சினிமா பற்றி பேசி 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 வாழ்நாளை வீணடிக்கக்கூடிய இழிந்த சூழல் இங்கே இருக்கிறது. அவர்கள் ஒரு பத்து நிமிடமாவது அவர்கள் தீவிரமான எதுக்காக செலவழிக்கலாம் என்று ஏங்குவேன் நான். கிடையாது. ஒரு படம் வந்தால் அந்த படத்தை பற்றி ஒரு வாரம் பேசுறது தான் தமிழ் இலக்கியவாதியும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு வேலை ஒருபோதும் தன் மதிப்பை இழந்து விடாது. பட்டமோ பதவியோ பரிசோ பெறுவதனால் ஒரு போலி எழுத்து காலத்தில் நிறைவேறவும் இழாது. ஒரு போலி எழுத்துக்கு ஒரு தற்காலிகமான அலை உருவாக்க முடியும். ஆனால் அறிஞர்களுக்கு தெரியும் அது வீண் படைப்பு என்று. ஒரு பத்தாண்டுகள் அதை கேலிக்குரியதாக தூக்கி போடுவாங்க. எனக்கு இந்த போலி படைப்புகளை எழுதி வெறும் சவுண்டை விட்டு இருக்கவங்களை பார்த்தா பரிதாபம் தான் வரும்.
அவங்க ஏதோ கிடைக்கிறதுன்னு நினைக்கிறாங்க, ஒன்றும் கிடைக்கல அவங்களுக்கு. உண்மையில நீண்ட கால அளவிலே கேலிக்குரியவர்களாகத்தான் அவர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த மாதிரி மகத்தான படைப்புகளை உருவாக்கக்கூடிய ஒருவர் சமகாலத்தில் மதிக்கப்படவில்லைன்னு உங்களுக்கு தோன்றும். ஆனால் அங்கதான் இருக்கும், என்றென்றும் அங்கதான் இருக்கும். இன்றில்லையில் நாளை அதை நோக்கி வருவார்கள். இப்போ இந்த மாதிரியான ஒரு புத்தகம் என்றாவது அழியும் என்று நினைக்கிறீர்களா? ஒரு சினிமா அஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு யாரும் பார்க்க மாட்டாங்க. பே அதுக்கு அது பேரே தெரிஞ்சிருக்காது. பல நாவல்கள் அஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு ஒருத்தராலையும் திரும்பி படிக்கப்படாது. கிளாசிக் என்று சொல்லக்கூடிய முக்கியமான படைப்புலாம் இருபத்தைந்து ஆண்டுகளை தாண்டி போகும். ஆனா இந்த மாதிரியான அறிவார்ந்த படைப்புகள் நூறு ஆண்டுகளை தாண்டி போகும். இன்றைக்கும் அபிதான சிந்தாமணி, ஆ சிங்காரவேலு முதலியாருடைய அபிதான சிந்தாமணி நாம் படித்துக் கொண்டு தானே இருக்கிறோம், தொடர்ந்து பார்த்துட்டு தானே இருக்கிறோம். ஆயிரக்கணக்கான நூலில் அடிக்குறிப்பாக அது இருந்துகிட்டே தானே இருக்கு. காலத்தில் அழியாம அது நிற்கும், அது கோபுரம் மாதிரி இருந்து. ஆகவே அதற்கான ஒரு அறைகூவலை விடுக்கிறோம், அதற்கான ஒரு தொடக்கத்தை அளிக்கிறோம். வெவ்வேறு துறைகளில் இன்று பணியாற்றும் ஆர்வம் மிகுந்த அறிவார்ந்த இளைஞர்கள் ஒரு சிலருக்காவது காத்திரமாக ஏதாவது செய்ய வேண்டும், வரலாற்றில் நிலை கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆசை வரும் என்றால் எங்களுடைய நோக்கம் நிறைவேறும். அதுதான் எங்களுடைய கனவு.